நம்முடைய மராபாளையத்தை சேர்ந்த கலைவாணி தான் அவங்க ஏற்பாடு பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதங்க முன்னாடி என்னை கூப்பிட்டு கேட்டிருந்தாங்க, இப்படி எங்கள் ரிலேட்டிவ் ஊரில் ஒரு நிகழ்ச்சி பண்ணோன்னு எப்படி பண்ணலான்னு கேட்டாங்க. கண்டிப்பாக பண்ணலாங்க அப்படிங்காட்டி கொஞ்சம் இடம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், 25 பேர் 30 பேருக்கு பண்ணிக்கலாம். நாங்கள் சரி கண்டிப்பாக பண்ணிக்கலாங்கன்னு சொல்லியிருந்தோம். டேட் இந்த டேட்னு சொன்னாங்க. அதுக்கு பின்னாடி மிக அற்புதமான முயற்சி எடுத்து நம்மளுக்காக இன்று இங்கே நிகழ்ச்சி இங்கே நடைபெற காரணம், மிக முக்கிய காரணம் கலைவாணி அவங்க தான். அவங்க வந்து மராபாளையத்தில் நினைக்கிறேன் நம்மகிட்ட பிராக்டிஸ் கத்துட்டாங்க. உண்மையாலுமே நம்மளுடைய வெற்றிவேலன் கலைக்குழு என்பது இன்று 321 நிகழ்ச்சியை தொட்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட 3 வருடங்களை நாம் நிறைவு செய்திருக்கிறோம். 4வது வருடத்தில் அடியெடுத்து வைத்து போய் கொண்டிருக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு எத்தனையோ குழுக்கள் எங்களுக்கு பின்னாடி, எங்க கிட்ட இருந்து மட்டும் பின்னாடி ஒரு 7 குழுக்கள் எங்கிட்ட இருந்து பிரிஞ்சு போயிருக்காங்க. நிறைய குழுக்கள் இன்னைக்கு காணாம போயிட்டாங்க அதுல இருந்து. ஆனா இன்னைக்கும் வெற்றிவேலன் கலைக்குழு என்பது அன்றிலிருந்து இன்று வரை தொடர்ந்து நாங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறோம். அதற்கு மிக முக்கிய காரணம் ஆசிரியராகிய நாங்கள் 4 பேர் மட்டும் இல்லைங்க, இவங்க எல்லாம் தான் கிட்டத்தட்ட இவங்க எல்லாம் தான் எங்களுக்கு இந்த நிகழ்ச்சி எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. தொடர்ந்து எங்களுக்கு அவங்க தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய எங்கிட்ட ஒரு ஆசிரியர் நம்ம மாமா சொன்ன மாதிரி ஒரு 3000 4000 பேர் இருந்தாங்க. எல்லாரும் கால சூழ்நிலைகள் பள்ளி சென்றிருந்தவங்க கல்லூரி போனாங்க, கல்லூரி முடிச்சவங்க திருமணமாகி போயிட்டாங்க. அதனால நிறைய பேர் எங்களோட கலந்துக்க முடியவில்லை. இருந்த போதும் எங்களோட தொடர்ந்து இங்கே வந்து கலந்து கொண்டிருக்கிற நம்முடைய வெற்றிவேலன் கலைக்குழு சொந்தங்களுக்கு தான் நாம் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் இருக்கும் வரை நம்மளது கலைக்குழுவானது என்றும் எங்கும் அழியாது. மிக முக்கிய காரணம் இந்த கலைவாணி அவர்கள் எப்படி நம்மளுக்கு வந்து மராபாளையத்தோட கத்துட்டு அதுக்கு முன்னாடி நிறைய நிகழ்ச்சி நம்ம கலந்துட்டாங்க. ஆனாலும் நம்ம சொந்தக்கார ஊர்ல எங்கேயோ நடக்குது விட்டுட்டு போகல, நம்மளோட டீம் இங்க கூட்டிட்டு வந்து ஆட வைக்கணும்னு நினைச்சாங்க. இன்னைக்கு அதை செய்து சாதித்து காமித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நம் ஆசிரியர் நன்றி சொல்லணும். அவருக்கு உறுதுணையாக இருந்தது நம்முடைய மராபாளையம் சாமிநாத மாமா தானுங்க. தொடர்ந்து எங்களோட கலைவாணி அவங்ககிட்ட வந்து நாங்கள் கான்டாக்ட் பண்ண முடியலனால அவர் தான் என்னை கூப்பிட்டு கூப்பிட்டு பேசி எப்படி பண்ணலாம், எங்க பண்ணலாம், எத்தனை பேர் எந்தெந்த ஊருக்கு சொல்லுங்கன்னு சொன்னாரு. உண்மையாலுமே அவருக்கு சாமிநாத மாமா அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி, என்னுடைய மனமார்ந்த மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் மட்டுமல்ல, அவர்களுக்கு இசைவு கொடுத்து இந்த இடத்துல எங்களுக்கு ஆட வைத்த இந்த காளிபாளையம் விழா குழுவினருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற கால சூழ்நிலை பார்த்தீங்கன்னா டீம் நிறைய ஆயிடுச்சு. இது மாதிரி வண்டி கும்மி, பவளக்கொடி கும்மி, நிறைய கும்மி ஆயிடுச்சுங்க. பாத்தீங்கன்னா உங்களோட ரிலேட்டிவே நிறைய இருப்பாங்க, எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க கேட்பாங்க. எல்லாருமே உங்க ஊர்லயே பழகிட்டு இருப்பாங்க, அவங்க ஒரு வாய்ப்பு கொடுங்க கேட்பாங்க. விழா கமிட்டியில் பாத்தீங்கன்னா இப்ப எங்க போனாலும் ஒரு பெரிய தர்ம சங்கடம். அதனால யாரையுமே தவிர்க்க முடியாது. ஏன்னா எல்லாருமே நம்ம தாய் பிள்ளையா மாமா மச்சானா இருந்திருப்போம். அதனால எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். அதுல வந்து எங்களுக்கு நாங்க கொஞ்சம் முந்திக்கிட்டோம். அதனால எங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்த இந்த விழா குழுவிலிருந்து நாங்கள் முதல் வந்து எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியும் மனமார்ந்த மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொள்கிறோம். அவருக்கு உறுதுணையாக இருந்து இந்த நிகழ்வை இங்கே நிகழ்த்தி காட்டிய எங்களுடைய கலைவாணி அவர்களுக்கும் எங்களுடைய சாமிநாத மாமா அவர்களுக்கும் எங்களுடைய வெற்றிவேலன் கலைக்குழு ஆசிரியர் சார்பாக எங்களுடைய நன்றியை மீண்டும் மீண்டும் ஒருமுறை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது எங்களுடைய ஆசிரியர் சிறப்பிக்கும் தருணமாக.